வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் ஜாதகம் பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி அறிவியல் வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது மாதிரி ஆன்மீக வளர்ச்சியும் அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி ஜாதகம் பார்க்கறதும் மக்களிடையில் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது, குறையிறது கிடையாது. அதனால தான் இன்றைக்கி கம்ப்யூட்டர் ஹொரோஸ்கோப் வரைக்கும் நம்ம பார்க்குறோம். இந்த ஜாதகம் பார்க்கறது எப்படி பார்க்கணும், யாரிடம் பார்க்கணும், ஜாதகம் உண்மையா பொய்யா, ஜாதகம் சொல்கிறவர்கள் எப்படி சொல்கிறார்கள், பரிகாரம் என்பது எப்படி இருக்க வேண்டும், எல்லாத்துக்குமே பரிகாரம் செய்திடணுமா, பரிகாரம் செய்தால் பளிச்சிருமா அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். நாம் இன்றைக்கி சந்தித்தது மதுரை திருப்பாலையில் இருக்கிற ராமையா சேர்வை ஜோதிடர் தான். அவர் ஒரு 80 வயதை நெருங்கியவர், அனுபவம் வாய்ந்து ஞானத்தால் ஜாதகம் சொல்கிறவர், நீரோட்டம் பார்ப்பவர். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen.
தீர்க்க சிந்தனை தேவீர பிரசங்கம் தயானந்தர்.
ம். ம்.
சிந்தனை பண்ணி சாதம் பார்த்தா அதெல்லாம் சாதம் உண்மைக்கு புறமாக மாறாது, மாறி வராது.
மாறாது.
ஜாதகம் என்பது பொய்யா? இல்லை. ஜாதகம் ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு விஷயம். இந்த ஜாதகம் சரியான நேரத்தை கணக்கு பண்ணி குறிச்சிட்டா அதை சரியான நபர் பார்க்கும்போது ஜாதகம் பொய்ப்பதில்லை. ஜாதகம் சொல்கிறவங்க வேணும்னா தவறாக சொல்லலாம், இல்லை கூட்டி குறைச்சி சொல்லலாம். இப்போ நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிற இந்த ஜாதகக்காரர் மதுரை திருப்பாலையில் இருக்கிறாரு. ராமையா சேர்வை அவர் பேர். அவங்க பரம்பரையில் ஒரு சிலர் ஜாதகம் சொல்கிறாங்க, எல்லாருமே கிடையாது. அவங்க ஏமாற்றவர்களாக படித்து வேலையில் இருக்கிறவர்கள் தான். இதில் இவருடைய தாத்தா அப்பத்தாவுக்கு அப்பா அப்படி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா இவர் சொல்கிறாரு. இவருக்கு அப்புறம் யார் அவங்க குடும்பத்தில் அப்படின்றதையும் நம்ம கேட்டுக்கலாம். ஞானத்தால் சொல்லக்கூடியவர் தான். அவர் எப்போவுமே சொல்வார், ஜாதகம் பார்க்குறவங்க தாரத்தை சரியாக கணிச்சு சொல்லணும், தார பொருத்தம் பார்க்க தெரியணும் அப்படின்ட்டு. இவருக்கு இன்னார் தான் மனைவியா, இந்த குழந்தை இவர்களுக்கு பிறந்தது தானா அப்படின்றது என்னமோ ஒரு டிஎன்ஏ ரிப்போர்ட் தேவையில்லாத மாதிரி ஒரு ஜாதகக்காரருக்கு கணிக்க தெரியணும். இது எப்படி சாத்தியம்னா ஜாதகத்தில் எல்லாமே சாத்தியம். நம்ம இந்தியர்கள் இந்த ஜாதகத்தை அறிவியல் பூர்வமாக தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் எல்லாமே அதில் சாத்தியம்தான். பரிகாரத்தையும் இவர் அதிகமாக பரிகாரம் சொல்ல மாட்டார். பரிகாரம் என்பது என்னன்னா நம்மளோட உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயமா இருக்கணும், மனதுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயமா இருக்கணும். அதை தான் அவர் பரிகாரம்னு சொல்வார். தேவையில்லாத பரிகாரத்தை அவர் இதுவரை சொன்னது கிடையாது. மிஞ்சி போன பரிகாரம் என்பது அவர்களுடைய ஜாதக நிலைக்கு, அவர்களுடைய உடல் நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த கோயிலுக்கு போங்க, இந்த தீர்த்தத்தை சாப்பிடுங்க, உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க, இவ்வளோதான். இதை மீறி அவர் சொல்லி நாங்கள் கேட்டது கிடையாது. அதை மீறி கேட்கிறவங்களுக்கு கூட ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதில் ஒரு நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி உங்களுடைய மதியை செலுத்தி வெல்லுங்க. விதிகால் மதிமுக்கால் அப்படின்வார். விதி இருந்தாலுமே நம்மளுடைய மதியை வச்சு வெல்லணும் அப்படின்றது. அந்த கோயிலுக்கு போகிற தீர்த்தங்களும் என்னென்னா அந்த தீர்த்தம் நமக்கு நன்மை பயக்கும். இப்போ நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, கன்னியாகுமரி சைட்லலாம் ஒரு பாம்பு கடிச்சா கூட அந்த இடத்துல அங்கே மருத்துவர்கிட்ட போகாமல் அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த கோயிலோடைய தீர்த்தத்தை கொடுப்பாங்களாம், சரியாயிடுமா. இதுவரையும் யாரும் பாம்பு கடிக்க கூட மருத்துவத்துக்கிட்ட போக மாட்டாங்களாம். ஏன் அந்த துறை மக்கள் அப்படி இருக்கிறாங்க, அங்கே இருக்கிற மக்கள் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த சிலை வந்து ராஜநாகத்தோடைய விஷயத்தை சேர்த்து செய்யப்பட்ட சிலை. அப்போ அதில் எதிர்ப்பு தன்மை இருக்குது, பாம்பு விஷத்தை முறியடிக்குது. அப்போ இதுதான் அதில் மறைந்திருக்கிற உண்மை. ஸோ இந்த மாதிரி தான் அவங்க அவங்களுக்கு ஒரு தோஷம் இருக்குது, பாம்பால் ஒரு தீங்கு நடக்கும் அப்படின்னா முன்கூட்டியே இந்த மாதிரி சில தீர்த்தங்கள் உடலுக்குள் போகும்போது ஒரு இம்யூனிட்டி பவர் கிடைக்கும் அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு அறிவியல் கூற்றெல்லாம் இருக்குது. அதை வைத்து தான் இவர் ஜாதகம் சொல்வார். அதனால் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த சில இன்சிடெண்ட்டை சொல்கிறேன். ஒரு படித்து பதவியில் இருக்கிற ஒரு செல்வந்தர், அவருக்கு நிறைய பிஸ்னஸும் இருக்குது. அவர் வந்து இவர்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறார். அவருடைய நண்பர் ஒரு டிஎஸ்பி சொல்லி அது ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறார். அவர் வந்து பார்க்கும்போது இவர் அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்தில் சொல்லியிருக்கிறார், ஜாதகம் நான் பிறகு சொல்கிறேன், உங்கள் பொண்ணு எங்கே இருக்குதோ இப்போது நீங்கள் போய் உடனடியாக கூட்டிக்கிட்டு வர பார்த்துருங்க, காலதாமதம் வேண்டாம், ஏற்கனவே காலம் கடந்துட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு ஒன்றும் புரியல. ஆனால் சொல்வதை மீற முடியாமல் உடனே கிளம்பி போயிருக்கிறாங்க. அவங்க பொண்ணு தங்கியிருக்க ஹாஸ்டலுக்கு. அந்த பொண்ணு வந்துட்டு வேற ஒரு பையன் கூட எலோப் ஆகிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்குது. அப்போது அந்த பொண்ணு கேட்டுக்குள்ளே இருக்க, பையன் வெளியே இருக்கிறான், இவ்வளோதான் விஷயம். அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. அதாவது காதலிச்சு திருமணம் செய்கிறது தவறு அப்படின்றத நம்ம இங்கே சொல்ல வரல. அந்த பெண் அப்படி போயிருந்தால் எல்லாத்தையும் இழந்து அவங்க அப்பாவுடைய பணத்தையுமே இழந்து வந்திருக்கக்கூடிய நிலை. அதை தான் அவர் வந்து எச்சரிக்கைப்படுத்தினது. ஒன்றுமே இல்லாமல் அந்த பெண் வந்து போயிடும், ஒரு பிள்ளையை வச்சுருக்கிறீங்கன்னு கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறமா அந்த பெண்ணுக்கு நல்லது கெட்டது அந்த பையனை தீர விசாரித்து அது நல்லது கெட்டது சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு மணமகன் பார்த்து திருமணம் செய்திருக்கிறாங்க நல்ல நிலையில். அந்த திருமணத்தின் போது இவரை கூட்டிக்கிட்டு போய் மணமேடையிலேயே, ஐயா இனி நீங்கள் வந்து வெள்ளை வேட்டி கட்டக்கூடாது, காவி வேட்டி தான் கட்டணும், எங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் தெய்வம் மாதிரி தான் அப்படின்னு மணமேடையிலேயே அந்த வேட்டியை மாற்றி கட்டிய ஒரு சம்பவமும் உண்டு. ஸோ ஒரு குடும்பத்துக்கு அது எவ்வளோ தூரம் ஒரு மான மரியாதையை காப்பாற்றிருக்கிறாங்க இப்படின்றது தான். இன்னொன்று, ஒரு பையன், அந்த பையனுடைய குடும்பமும் நல்ல படித்த குடும்பம் தான். அந்த பையன் ஒரு பேங்க்கில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, நல்ல பதவியில் இருக்கிறாரு. ஆனால் அவர் மேலே வந்து ஒரு பழி சொல் வந்துருச்சு, களவாடிட்டாரு அப்படின்றது. அப்படியாப்பட்ட பையன் கிடையாது, திருமண வயதில் இருக்கிற பையன் வேறு, அப்படியாப்பட்ட பையனும் கிடையாது. அவங்க அப்பா அந்த நேரம் சொல்வதை அறியாமல் அந்த குடும்பம் வந்து தற்கொலைக்கு தான் முயன்று இருக்கிறாங்க. அப்புறம் தெரிஞ்சவங்க வந்து இவர்கிட்ட கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு முறை உங்கள் பையனோட ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்க, கேஸ் போடுங்க, தப்பு இல்லைன்ற போது நம்ம போராடி பார்ப்போம் அப்படின்ட்டு வந்து பார்த்துட்டு இவர் ஒரே வார்த்தையை தான் சொல்லியிருக்கிறாரு. அவன் வந்துட்டு சுத்தமான பையன்தான், 40 நாளில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தீர்ப்பு வந்து வந்துடும், உங்கள் பையன் மேலே தப்பு இல்லைன்ட்டு. அதே மாதிரி எண்ணி 28 நாளில் அந்த பையன் வந்து வெளியே வந்துட்டான். ஸோ அந்த நேரம் அந்த குடும்பம் மான மரியாதை போயிடுச்சு, நம்ம பிள்ளை மேலே இவ்வளோ ஒரு இது, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறோன்னு நினச்சி தவறான முடிவு எடுத்திருந்தா என்னாகும், அந்த குடும்பத்திற்கும் இவர் வந்து ஒரு தெய்வம் மாதிரி இன்ன வரைக்கும் வந்து பார்த்துட்டு போகிறது ஒரு குடும்ப நண்பர்கள் மாதிரி ஆயிடுறாங்க. இன்னும் சில விஷயங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த கோர்ட்டில் தீர்ப்பளிக்கிற ஜட்ஜு, அதே மாதிரி லாயர்ஸு, டாக்டர்ஸ், முதிர்ந்தவர்கள் தான், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன். அவங்க வந்து அவங்களுடைய முக்கியமான ஒரு வாக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி, ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறதுக்கு முன்னாடி, ஒரு பெரும் ஆப்ரேஷனை கையாளுறதுக்கு முன்னாடி இவரை வந்து சந்திக்கும் போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இவர் அவங்களுக்கு கொடுக்குற தைரியம், அந்த உத்வேகம், செய்யலாம் அப்படின்றது இது வந்து கண்மூடித்தனமான வார்த்தையும் கிடையாது. அதை கண்மூடித்தனமாக நம்புறதுக்கான ஆட்களும் அவர்கள் கிடையாது. அவர்களுக்கும் அவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவர்கள் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கேட்டு அவர்கள் செய்த இதுக்கு முன்னாடி நடந்ததோடைய பலன் அவங்களுக்கு சரியானதாக இருந்திருக்குது. அதனால் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறாங்க. அவர்கள் மேல் என்னென்னா கடவுள் மேலே ஒரு நம்பிக்கையை கடவுள் ரூபத்தில் இருக்கிற இந்த மாதிரி சில பேர் மேலே நாம் வைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் எல்லாருக்கும் யாரோ ஒருத்தருங்க தேவைப்படுறாங்க. இந்த மாதிரி ஜாதகம் பார்க்குறவங்க அவங்க குடும்பத்துக்கு சரி வர பார்த்துக்க முடியுதான்னு சொன்னால் நாங்கள் பார்த்த வரையும் அப்படியும் கிடையாது. அவங்க குடும்பம் வந்து என்றைக்குமே ஒரு செல்வ செழிப்பாக இருந்து நாங்கள் பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி தான் சாதாரணமாக சொல்லுவாங்க, ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு அந்த செல்வ செழிப்பு இருக்காது. இவன்னா இன்றைக்கி நிறைய பேர் அதை பணம் ஈட்டும் தொழிலாக பார்க்குறாங்க. ஆனால் இந்த ஞானத்தின் மூலமாக பரம்பரையில் பார்த்துட்டு வர நீங்கள் நிறைய பேர் அவங்கவுங்க ஊரில் ஒருத்தரை பார்த்துருப்பீங்க. கச்சிதமாக வார்த்தைகள் இருக்கும், அது வர வாக்கு மாதிரி இருக்கும். இவர்கிட்டையும் அந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த பெண் சரி வருவாங்களா திருமணத்திற்கு, இந்த ஜாதகம் பொருந்துமா, இல்லை நிச்சயம் பண்ணி முடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் சில பேர் ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் சரி வராதுன்னு சொன்னால் நிச்சயம் பண்ணாலும் பரவாயில்ல நிறுத்திடுங்க, அதுக்கு மேலே வர வினையை தாங்க மாட்டீங்கன்னு சொல்லுவார். சில பேர் நிறுத்தவும் செய்திருக்கிறாங்க. சில பேர் அதை முடியாமல் அதை மீறி திருமணம் நடந்து அந்த குடும்பம் பெரும் பாதிப்புக்கு உள்ளானதையும் நான் நேரடியாக பார்த்துருக்கேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் சென்னையில் இருந்து வெளியில் என் கூட படித்தவங்க கூட நேரடியாக வந்து பார்த்துட்டு போனவங்க உண்டு. குழந்தைகளுக்கு பெயர் வைக்கும்போது எழுத்து சொல்ல சொல்லும் போது கூட அவர் சொல்லுவார், அவங்கவங்க மொழி பெயரை வைங்க, அர்த்தமுள்ள பெயர் அது மாதிரி வச்சிட்டாலே எந்த குழந்தையும் பெயருக்காகவே சரியாகவே நடந்துப்பாங்க அப்படின்றது அவருடைய ஒரு கருத்து. கூப்பிடுற பெயர் அடுத்தவங்களுக்கு முகம் சுளிக்காமல் இருக்கணும், அதே மாதிரி வித்தியாசமாக இருக்கணும். கூப்பிடும் போது ஒரு அழகான பெயராக இருக்குது, அர்த்தமுள்ள பெயராக இருக்குது, நம்ம அவங்கள்ட்ட ஒன்றுக்கு ரெண்டு தடவை கேட்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி அவங்கவுங்க மொழியில் சிறந்த பெயர், தமிழர்கள்னால் தமிழ் பெயர் வைக, அதை தான் அவங்க எப்போவுமே சொல்லுவாங்க. எல்லாத்தையும் பகிர்ந்துக்கணுன்னா நேரம் பத்தாது. சில வார்த்தைகள் அவரே சொல்கிறத வந்து உங்களுக்கு நான் விடுற வால்யூமோட நீங்கள் கேளுங்க, அவருடைய அனுபவங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.
ம்.
உத்தராசத்தை வச்சு பார்த்தேன்.
ம்.
அப்புறம் அதை விட்டுட்டேன். உத்தராசனம் நல்லா உத்தராசனம் வரமாட்டேன்று. எப்போ வேப்பங்குச்சியை வச்சு பார்த்தேன். வேப்பங்குச்சி கவட்டையாக வச்சு மேலே புள்ளி படித்து தரையில் மூட்டை வேப்பங்குச்சிக்கு கரண்ட் மாதிரி இருக்கேன்.
ம்.
ம் ம் ம்.
வேப்பங்குச்சி பக்தியை கொடுப்பேன்.
ம் ம். நீரோட்டம் பார்க்கறதுக்கு.
நீரோட்டம் பார்க்குறத வேப்பங்குச்சியை பக்தியை கொடுப்போம். அது சக்கை எனக்கு மண்டையை போட்டேன், வச்சு ஊண்டி காதோரத்தில் வச்சு கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
ம். ம் ம்.
அது ஒரு 10 அடிக்கு ஒருக்கா லேசாக கிர்றன்ட்டு.
ஆ ஆ ஆ.
அப்போ எத்தனை சத்தம் காத்துதான்டா கணக்கு பண்ணணும்.
ம் ம் ம்.
அத்தனை பார்த்தேன்டா அத்தனை அடி போடணும், 300 அடிண்டா 6 தடவை அடிக்கணும்.
அப்போ அதை நம்ம கணக்கு பண்ணி அது எத்தனை அடி போடணும்னு சொல்லுவீங்க.
அப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அடித்தா தண்ணி அடித்தா நல்லா இருந்துச்சுன்னா அந்த கையை இறுக்கி பிடிச்சிடும்.
ம் ம் ம்.
கரண்ட் மாதிரி பிடிச்சிடும்.
ம் ம்.
இறுக்கமாக கையை நிமிக்க முடியாது.
ம் ம்.
இதான் நான் பார்த்தவங்களுக்கெல்லாம் தண்ணி யாருக்கும் வராமல் இல்லை.
ம் ம்.
பூலாங்குளம் நான் புதூரை தாண்டி சங்கரநகரை தாண்டி வருதேன். பூலாங்குளம் சவலில் போட்டு போர் போட்டிருந்தேன்.
ம் ம்.
2-3 போர் போட்டிருந்தேன். தண்ணி மருத்தமண்ணா வந்துச்சு.
ம் ம்.
அவங்க யாரோ ஃபோன் நம்பர் கொடுத்தேன்னு வந்து கூப்பிட்டாங்க. ஃபோன் அடிச்சு மலர் மாலையை கிட்ட நிற்கிறனியா வா.
ம். ம்.
அந்த போர்வாசுக்காரன் கூட சண்டை போட்டதெல்லாம் வருத்தமான கூப்பிட்றது. பையில கையில் பைய மஞ்சள் பை வச்சுருப்பேன், குடை வச்சுருப்பேன், காவியாசனம் கட்டியிருப்பேன், மலர் மாலைக்கிட்ட நிற்பேன் வா அப்படின்னு. அப்புறம் வந்துட்டாங்க. காரில் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. 4 வருஷம் வண்டி நிற்க அவங்க நேரோட்டம் பார்த்து தான் போட்டாங்க. பெரும் வண்டி, பெரிய வண்டி,
ம்.
650 அடி போட்டிருக்காங்க. ஏற மண்ணெல்லாம் வரல.
ம் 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 ம்.
இல்லை.
ம்.
அப்புறம் அந்த நாடார் உளந்தமிழ் கட்டியிருக்கேன். அப்புறம் போய் பார்த்தேன், உன் பையன் இடம் மால் பிளாட்டு இடம் மாலை சொல்லியாங்க.
ம்.
அப்படியே சொல்லி சுற்றிக்கிட்டே பார்த்துக்கிட்டே வந்தேன். பொருளத்தனை பிடிக்க மாட்டேன்று.
ம்.
அப்புறம் அவன் போடுறதுக்கு நேரம் ஒரு 30 அடி 40 அடிக்கு அங்கிட்ட அப்படியே ஊண்டுனேன். நல்லா வழியாக பிடிச்சிச்சேன். வண்டியை எடுத்துகிட்டு வர சொன்னேன். போகிற வருஷம் வண்டியை அடையாளம் வச்சேன், இதில் போடும் அவன் சொன்னால் ஆடா கிண்டலாக பேசுவாங்க.
ம் ம்.
<laughs> அவன் 650 அடி போட்டு ஈர மண்ணு கூட வரல, அவன் எடுத்துட்டு வச்சிட்றான்.
ம், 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 ம்.
தண்ணி வேறு வரையில் இருக்கேன் நான்.
ம், ம்.
100 அடிக்குள்ளே தண்ணி வந்துடும்.
ம்.
நீ சொன்னதை செய்ய மாட்டீங்க நீங்கள், நீ மண்ணாளிக்கிட்டு பொண்ணுண்டு விற்கிறவங்க அப்படின்னு சொன்னேன்.
ம், ம்.
1000 ரூபா தான் கொடுப்பாங்கம்மா. அதுக்கு நீரோட்டம் பார்க்குறேன்.
ம்.
மேநாட்டுக்காரன் 2000 3000 கொடுப்பாங்க.
ம்.
இவன் தண்ணி 97 அடியில் தண்ணி வந்துருச்சு.
வந்துருச்சு. ம்.
300 அடி 400 அடி போட உன் காலத்தில் திரும்பி பார்க்க வேணாம் திரும்ப அப்படின்னு போட்டாங்க. தண்ணி பூத்த பொத்த பொதான்னு தள்ளிடுச்சு.
ம், ம்.
ஒரு ஏக்கர் இடம் பாஞ்சிருச்சு. இடையில வந்த தண்ணி போகிற இடையில.
ம், ம்.
இவன் தண்ணி வரமா அவன் தெப்ப குளத்திட்ட வீடு இருக்க.
ம். ம், ம்.
ஐயோ போய் படுத்துக்கிட்டேன்.
ம், ம்.
காது கொடுக்காம.
ஆ, ஆ. எப்படி இருக்கிறாங்க பாருங்க. ம்.
அவன் 7 மணி ஆயிடுச்சேன் நைட்டு.
ம்.
அப்புறம் போர் வச்சுக்காரன் கூப்பிட்டேன், இந்த ஐயா உட்காந்துக்கிட்டே இருக்கார், என்ன காரணம்?
ம். ம்.
பணம் ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு சொன்னேன் நான்.
ம்.
அப்புறம் அவன்கிட்ட கூப்பிட்டேன், அவருக்கு 5000 கொடுத்தாலும் செல்லும், எனக்கு 650 அடிக்கு சார்ஜ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல சத்தம் போட்டான்.
ம். ம். ம்.
அங்கே இருந்துக்கிட்டு ஃபோன் பண்ணேன், 700 ரூவா கொடுத்தாங்க. நான் வாங்கிட்டேன். பின்னால் எனக்கு கை கால் வலிக்குதுண்டே, என்கிட்ட வந்துடாதேன்ட்டேன்.
ம், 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 ம். கரெக்டு. ஆ.
கை கால் வலிக்குதுண்டே, என்கிட்ட வந்துடாதேன்ட்டேன்.
ம்.
என்ன அப்படி சொல்கிறீங்கண்ணா, என்கிட்ட வந்துடாதான் திரும்ப அப்படின்ட்டேன்.
ம். ம், ம்.
ஒரு வாரம் கழிச்சேன் அவன் அவன் சொந்தக்காரன் மயிலாடும்பாறையில் இருக்காங்க.
ம்.
தேனி பக்கம் வீரவண்டி அசலம்பட்டி பக்கத்தில்.
ம், ம்.
அவன் நேரோட்டம் பார்க்க வந்திருந்தேன்.
ம், ம்.
ஃபோன் பண்ணுனேன்.
ம்.
என்ன ஆண்டேன், அங்கே மயிலாடும்பாறையில் அங்கே வந்தான்ல அப்படின்னு சொன்னான்.
ம்.
ஆமாண்டேன். நேரோட்டம் பார்க்கணும்ட்டேன்.
ம்.
உனக்கு வரமாட்டேன் அப்படின்ட்டேன் நான்.
ம்.
போய் வாக்க விட்டு அவருக்கு கால் போச்சேன் அப்படின்ட்டேன்.
ம், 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 ம்.
எனக்கு
ம்.
இந்த மூளை கெட்டுன்னு இறங்கி போச்சு.
ம், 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 ம்.
ஆண்டவன்
ம், ம். பாருங்க.
35,000 ரூபா முத்துவேல் ராஜாங்கிட்ட 35,000 ரூபா கட்டித்தான் அப்புறம் பார்த்துருக்கேன்.
ம், ம்.
அது பார்த்தா சொன்னான், அந்த வாக்கை விட்ட கால் போச்சு அப்படின்னா சொன்னேன்.
ம், ம்.
இவன் தான் அந்த மாதிரி வாக்கு இருக்கு.
ம்.
வாக்கு தான் நல்லா.
ம்.
சிவபெருமாளை வணங்கினா வாக்கு நல்லா.
ம்.
சிவபெருமாளோட அருளை பட்டு தான் நாட்டில் இருக்க கோயிலெலாம் சித்திரவலம்.
ம், ம்.
சிவபெருமாளுக்கு காசியில் போய் சிவபெருமானுடைய அருளை வாங்கித்தான் நான் அந்த சாதம் பார்த்தேன் முதல்ல.
ம், ம்.
அப்படியே விட்டுவிட்டேன்.
ம்.
அப்புறம் இடையில இப்போ தான் நான் பார்த்தேன்.
ம், ம்.
1993ல் நான் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ம்.
10-20 வருஷம் விட்டுவிட்டேன்.
ம். இப்போ உங்க வழியில வேற யார் பார்க்கறது? இப்போ உங்க வழியில வேற யார் பார்க்கறாங்க இந்த மாதிரி?
ஆறு
இப்போ உங்க உங்க வீட்ல, இந்த குடும்பத்துல யார் பார்க்கறாங்க இந்த மாதிரி இப்போ?
வீட்டிலையா
வேற யாரும்?
எங்கள் ஐயா சாதம் பார்த்தேன்.
உங்க ஐயா பார்த்தார்ல?
எங்கள் ஐயா எங்கள் அப்பத்தாரை பற்றவரை பாட்டையா பெரிய சோதகர்.
பார்த்தார்ல? ஆ, ஆ. ஆ. அவர் பார்த்தாரு. உங்க ஐயார் பார்த்துறாங்க.
அவர் பேர் சாமியார்,
ஆ, ஆ. சாமியாரு.
குளமானால் பெரிய சொத்துக்காரர்.
ம். சரி. இப்ப நீங்க பார்க்குறீங்கல்ல?
வாயை கொப்பளிச்சுக்கிட்டே சாதம் சொல்லுவார்.
ஆ.
என்ன கொப்பளிச்சுட்டு வாயை கொப்பளிச்சு சுத்திக்கிட்டே சொல்லுவார்
ம்.
அவர்.
இப்ப நீங்க பார்க்குறீங்கல்ல?
பயப்படுவாங்க ஐயா.
இப்ப உங்களுக்கு அடுத்து இல்லன்னா உங்கள மாரி யார் பார்ப்பாங்க அந்த குடும்பத்துல?
நானும் அப்படி தான் பார்த்தேன்.
நீங்களும் அப்படியே தான் பார்த்தீங்க.
நானா இங்கே இருக்கும்போது சக்கிச்சமே இல்லை, இருந்த ஒரு ஆள் வந்தாங்க. அப்போ நான் வந்தேன் ஆசாரி வீடு கிட்டத்தில் வந்து உக்காந்தாங்க. நான் சேர் வடக்குமாப்பட்டு பெஞ்சில் உட்காந்துருந்தேன், அவங்க சேரில் உட்காந்தாங்க. இந்த அம்மாவுக்கு வேறு கணவன் இருக்குன்ட்டேன்.
போச்சு.
கணவன் இருக்கான், இந்த அம்மாவுக்கு வேறு கணவன் இருக்கான்ட்டேன்.
ஆ. ம்.
போயான்
ம். ம்.
அப்படியே பட்டாண்டு கோவமா பேசினேன்.
ம். ம்.
நான் பேசாமல் இருந்தேன்.
ம், ம்.
அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சேன். அப்படியே இல்லை, அந்த சகோதரத்தில் ரெண்டு பையன் இருக்கேன். ரெண்டு பையன் உனக்கு, ஒரு பையன் உனக்கு பிறந்தவன், ஒருவன் அவனுக்கு பிறந்தவன்ட்டேன்.
ம், ம், ம்.
சும்மா விடலாம்.
ம், ம்.
எந்திரிச்சு ஓடி பண்ணேன்.
ம்.
2 வாரம் மக்கிய நாள் வந்தேன், காலில் கும்பிட்டு வந்தேன்.
ம். ம். ம், ம்.
அதை வந்து ஒன்றும் கொடுக்காம போயிட்டேன்.
ம்.
வந்தேன், அது உண்மைதான்.
ம். ம்.
நீங்கள் இவ்வளோ விபரீதமாக சொல்கிறீங்க, எனக்கு அசிங்கமாக இருக்க அப்படின்ட்டேன்.
<laughs> ம், பாருங்க.
நான் காசு வாங்க மாட்டேன்ட்டேன்.
டிஎன்ஏ ரிப்போர்ட் கூட தேவைப்படல இப்போ.
அந்த மாதிரி எங்கள் பாட்டையா
ஆ. ம்.
சாதம் தெக்க வாதப்பட்டே இருக்க ஒரு வாதப்பட்டே, வடக்கு வாதப்பட்டையில் தான் உட்காந்து பார்ப்பார்.
ஆ.
பெரிய காரை விட்டு பறந்து போய்ட்டு.
ம். ம். ம்.
அப்போ தாயே மயன் அப்பன் ஒரு கை குழந்தைகளை வச்சுக்கிட்ட 3 பேர் வந்து பார்க்க வந்திருக்காங்க.
ம். ம்.
4 பேர்.
ம்.
பெரியவன் ஒருத்தன் இருக்கான்.
ம்.
கை குழந்தை கொள்ள நாள் கழிச்சு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்திருக்கு.
ம். ம்.
அப்போ வந்து கை குழந்தைகளை வச்சுக்கிட்டு அவரை சாப்பிட்டு தெற்கு வாசப்படியில் சாப்பிட்டு வடக்கு கொப்பளிச்சுக்கிட்டே வருவார், துப்புவார். வடக்கு வாசப்படியில் வந்து
ம். ம்.
நட்டமாக நிற்கும் போதான் இந்த குழந்தை அவனுக்கு பிறந்ததுன்னு சொல்லிவிட்டார்.
ம். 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 ம்.
ஓடி போனாங்க.
ம். ம்.
அப்படி பெரிய வரவானால் எங்கள் அப்பாவுக்கு சாதம் எழுதியிருந்தார்.
ம். ம். ம்.
50 வயசாக
ம்.
9 நாள் இருக்கும்போது மரணமாமன்ற கரெக்டாக எழுதியிருந்தார்.
அதே மாரி இறந்தாங்க. ஆ, ஆ.
ஆமாம், எங்கள் அப்பாவுக்கு 50 வயசாகிறதுக்கு மார்கழி 9ஆம் தேதி
ம். ம். ம்.
பிறந்திருக்கார்.
ம்.
அந்த மார்கழி 9ஆம் தேதி இறந்துட்டார் சனிக்கிழமை.
ம். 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 பாருங்க.
அவர் சொல்லிதான் மறந்துவார்.
ஆ, துல்லிதமா எழுதுவார்.
ம்.
இப்ப நீங்களும் அப்படிதானே சொல்றீங்க?
ஆ ஆமாம், நான் இப்போ ஜாதகம் முன்னால் எழுதினேன், எழுத மாட்டேன்.
இப்ப நீங்களும் அப்படிதானே சொல்றீங்க? நாங்க பார்த்த வரைக்கும் அப்படிதான் பார்க்குறோம். ம். ம்.
மறது தப்பு வருது,
ஆ. தப்பு வருது இப்போ.
அழிச்சு எழுதக்கூடாது.
எழுதக்கூடாது.
ஜாதகம் அந்த அழிச்சு எழுதக்கூடாது.
அழிச்சு எழுதக்கூடாது. ம்.
ஒரு பேப்பரில் எழுதி அதை திருத்தி சரி பண்ணி அப்புறம் இந்த கால சக்கரமெல்லாம் அப்படி தான் போடுறேன் நான்.
ம். அப்புறமா நோட்ல எழுதணும். சரி, சரி.
ஜாதகம் எழுதுகிற ஒரு கால சக்கரம் நம்ம போட்டுருவேன், போட்டு கொடுத்து தான் எழுதுவேன்.
ம். ம்.
அப்படி மறதே இருக்கு.
ம்.
மாதிரி ஜாதகம் வலிமை பெற்றது.
ம்.
ஆனால் தீர்க்க சிந்தனை தேவீர பிரசங்கம் தயானந்தர்
ம். ம்.
சிந்தனை பண்ணி சாதம் பார்த்தா நல்லா சாதம் உண்மைக்கு புறமாக மாறாது, மாறி வராது.
மாறாது. அப்ப சாதகம் பொய்யாவாது.
தெரியாம ஆ
சாதகம் பொய்க்காது.
ஆஹா
சாதகம் சொல்றவங்க தான் பொய்யா சொல்லுவாங்க.
சொல்கிறத சாதம் அதர்வண மதத்தில் உருவாகிறது.
பொய்யா சொல்லுவாங்க. கரெக்ட்டு.
சூரிய சித்தாந்தத்தில் இருந்த எழுதுறது.
ஆ.
அது 15 தேதியிலே தான் எங்கள் ஆகாயத்தை கண்டுபிடிச்சு எழுதுறது.
ம்.
ஆனால் சொல்கிறது உண்மைன்றதான் நல்லா பேருக்கு படிச்சு உண்மையை சொன்னால் உண்மைதான் சாதம்.
ம். சொல்லணும். உண்மதான். ம்.
நான் சொல்கிறேன்ல,
ம்.
ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் சூரியன் ரெண்டாம் படம் ஏழாம் படம் எட்டாம் படத்தில் நின்றுண்டா ஆண்களுக்கு இருந்தால் ஒரு தாரம் இரு தாரம் மூணு தாரம்ட்டு போகும்.
ம். ம், ம்.
அதை படிக்கணும்.
ம், ம், ம்.
அப்படி பெண்களுக்கு கம்மியாகும்.
ம், ம்.
அதே நேரத்தில் சர்ப்பதோஷம் ஆண்களுக்கு தான் சர்ப்பதோஷம்,
ம். பெண்களுக்கு?
பெண்களுக்கு சர்ப்பதோஷம் கிடையாது.
ஒண்ணும் பண்ணாது.
அது செவ்வாய் தோஷம் தான் பார்க்கும். சுக்கிர தோஷம் செவ்வாய்
ம். ம், ம்.
தோஷம்ன்றத செவ்வாய் தோஷம் வந்த ஆண்களுக்கு தோஷம் கிடையாது. ஆனால் சர்ப்பதோஷம்ன்றதான் ஆண்களுக்கு பார்க்குறது தான். அது கல்யாணம் நடக்கும், சிலருக்கு நடக்காமையே போயிடும், நடந்துக்கிட்டே போயிடும் 40 வயசு வரை.
ம். ம், ம்.
அப்படியே எல்லாரும் கட் பண்ணி விட்டுரும்.
ம், ம், ம்.
எப்படி ஜாதகம் படிக்கிறத உண்மைன்றதான் கண்டுபிடிச்சேன். கணக்கில் எழுதுனா உண்மையாகவே வந்துடும்.
ம்.
நான் இப்போ இத்தனை பேருக்கு சொல்லி புதையல் எடுத்திருக்காங்க.
ம், ம்.
சாதம் பார்க்குறதுக்கு
ம்.
பாட்டு வந்த குரலில் தான் வரும்,
ம், ம், ம்.
திருக்குறளில் தான் வரும்.
ம். இப்ப திருக்குறள்லயும் சொல்றீங்கல்ல, சில சில ஜாதக பேருக்கு பார்க்கும்போது, அந்த யோகங்கள் வரும்போது, நீங்க நெறைய பாடல்கள் சொல்றீங்கல்ல, யோகத்துக்கெல்லாம்.
அதில் அந்த சாதம் பார்க்குற அந்த கிரகங்கள் இருக்கிறது படி பாட்டு வரும்.
ம், ம்.
இப்போ குரு வந்த
ம்.
எட்டாம் இடத்துல இருக்கேன்,
ம்.
புதன் ஏழாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோ.
ம்.
எட்டு கூடிய குரு புதனோட சேர்ந்திருந்தா அட்டமத்த மதையுடன் குருவும் கூடி அவர் தனக்கு கேந்திரத்தில் சுவரே நிற்க திட்டமதாய் பரத ஜன்மம் தற்பாராயே சேர்ந்தவருக்கு 2 4 7 10 2 4 7 10 புதன் இருந்தால் தோஷம் இல்லை.
ம்.
2 4 7 10 திட்டபுரி மாளிருக்க மாது தோன்றி நேர்ந்தவைய தவர்க்க ரெண்டான் மேலாய கட்டிய நற்கணவருக்கு சிவகை யோகம். பொண்ணுக்கு அப்படி இருந்தால் குடிக்க கூழ் இல்லாதவனுக்கு கட்டி கொடுத்தாலும் வாகன யோகம் பெரிய பேர்.
ம். ம், ம், ம்.
வாகன யோகம் சிவகைண்டா வாகன யோகம்.
ம், ம். ம்.
அப்படிக்கா பண்டு தசை பருவலாம் நேரம் ராகு அதை 6 12 இருந்தா இப்போ எப்படிவா ராகு அதுக்கு விதிமுறை அந்த கேந்திரத்தில் இருந்துச்சுன்னா ராகு அதுக்கு தப்பு வரும். அதெல்லாம் இருக்கா. பொருந்திய சிங்கத்தை கண்ட புடைபடுமே போல இருந்த சத்துருக்கன் எல்லாம் மிறந்த கை கோப்பை நிற்குமாறு திருந்திய குமரன் போல செல்வம் உண்டாகும் பாரேன் வருந்திடாதற்பனாரில் மருமும் தீக்கோள் நான். ராகு அது தீக்கோள் கிரகம். 6 12 கிரந்தா கல்வி செல்வம், வேலை செல்வம், வீடு செல்வம், வாகன செல்வம் கூடிக்கிட்டே இருக்கும். அப்படி நாளை பார்த்தால புதன் சூரியன், புதன் சூரியன் சுக்கிரன் புதன் குரு 3 பேர் நின்றா காணும் லக்கணம் 4 10 கோணும் சுக்கிரன் பந்தடில் கோணும் மந்த கிரகம் தோஷங்கள் பானு கண்ட பனி போலே நீங்கம்மே. சுக்கிரன் புதன் 4 10 இருந்தால் தோஷம்.
சாதகம்ன்றது வந்து சும்மா சும்மா ஒருத்தருடைய வாழ்க்கையில் பார்க்கறது கிடையாது. முக்கியமான தருணங்களுக்கு அடுத்து என்ன மேற்படிப்பு படிக்கலாம், கல்யாண பொருத்தம், இப்படி தான் பார்ப்பாங்க. அதனால் அடிக்கடி ஜாதகம் பார்க்கறதும் தவறு, தேவையில்லாமல் பரிகாரம்னு பணம் செலவழிக்கிறதும் தவறு. நம்மளுடைய மதியை பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேறணும். எல்லாத்துக்கும் ஜாதகம் பார்க்கறதும் தவறு. பார்க்கறத வந்து சரியான நபர்கள்ட்ட பார்க்கணும், அனுபவம் வாய்ந்தவர்கள்ட்ட, இந்த மாதிரி ஞானம் பெற்றவர்கள்ட்ட பார்க்கணும். ஜாதகத்தை முறைப்படி படித்து சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நபர்கிட்ட நாம் போய் பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த பதிவு ஒரு பயன் தரும், இல்லை ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்னா அது எங்களுக்குமே மகிழ்ச்சி தான். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.